வணக்கம். அதிகாரம் 67, வினைத்திட்பம். வினைத்திட்பம்னா என்னென்னா, ஒரு வினை, ஒரு செயலை செய்வதற்கு இருக்கக்கூடிய ஒரு மன வலிமை, அதை தான் வந்து வினைத்திட்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதிகாரம் முழுமையாகவே அந்த வினைத்திட்பம் உடையவர்களுக்கு உடைய சிறப்பு, அந்த வினைத்திட்பம், அந்த மன வலிமை உடையவர்களுக்கான அந்த செயலை செய்யக்கூடிய மன வலிமை உடையவர்களை எப்படி நாம் கண்டுகொள்வது, அதனால் ஏற்படக்கூடிய பயன், அது இல்லாமையால் ஏற்படக்கூடிய தீமைகள் அப்படின்னு ரொம்ப அழகாக 10 குறளில் திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். குறள் எண் 661. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றையெல்லாம் பிற. வினைத்திட்பம், வினை முடிப்பதற்கு வேண்டிய செயல் உறுதி என்பது ஒருவனது மனத்திட்பம், வினை முடிப்பதற்கு தேவையான மன உறுதியே ஆகும். மற்றைய மற்றது எல்லாம் அனைத்தும் பிற வேறானவை. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள் இந்த கிறிஸ்பா, ஒரு வினையை முடிப்பதற்குரிய செயல் உறுதி என்பது ஒருவன் அந்த வினையை முடிப்பதற்கான மன உறுதியையே குறிக்குமே தவிர மற்றதை குறிக்காது. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒரு செயலை செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்று சொல்லப்படுவது மனிதன் மனதின் உறுதியே ஆகும், மற்றவை அல்ல. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.